Hi sweeties, welcome to Arul's World. So இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி நம்ம லெக்சரல் சேனலில் வளகாப்பு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட என்னோட makeup வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் வந்து பாதிலாம் முடிக்கல, ஸ்கின் கேர் மட்டும் தான் முடிச்சிருக்கேன். டோனர் போட்டிருக்கேன். டோனர் வந்து ப்ளம்மோட ரைஸ் வாட்டர் டோனர் போட்டிருக்கேன். அப்புறம் சீரம் போட்டிருக்கேன். சீரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னெயில் சீரமும் ப்ளம்மோட நைசினமைட் சீரம், இந்த ரெண்டு சீரம் போட்டு மாய்ஸ்சரைசர் வந்து இந்த எப்பயும் போடுற அக்வாலாஜிக்கா மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீமுமே சேம் அக்வாலாஜிக்கா சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கேன். அப்புறம் ப்ரைமர் வந்து நம்ம இன்சைடோட ப்ரைமர் போட்டுட்டு கன்சீலர் போட்டு, கன்சீலருமே இன்சைடோட கன்சீலர் மட்டும் போட்டு ஜஸ்ட் கவர் பண்ணியிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? ஸோ கவர் பண்ணியாச்சு. பிளெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்பாஞ்ச். ஸோ இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் நல்லா பிளெண்டிங் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப வேக்குங்கிற காரணத்தினால நான் ஃபவுண்டேஷன் எதுவுமே போடலை. கன்சீலர் மட்டும் போட்டு ஃபேஸை நல்லா காம்பேக்ட் பவுடர் போட்டு செட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். அண்ட் அதுக்கப்புறம் அதாவது ஃபவுண்டேஷனுக்கு பதிலாக நான் லாக்மே அப்சல்யூட்டோட இந்த பிபி க்ரீம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இதுதான் போட போகிறேன் நான். இந்த கண்ணாடி தெரிய மாட்டேக்கு, அதனால் வச்சுக்கேன். கண்ணுக்கு கீழெல்லாம் நல்லா பிளெண்ட் பண்ணி போனாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கன்சீலர் போட்டிருக்கேன், பட் போட்ட மாதிரியே தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து நான் ஃபவுண்டேஷன் போடலை, அதுக்கு பதிலாக இந்த லாக்மே அப்சல்யூட்டோட பிபி க்ரீம் தான் நான் போட போகிறேன். சப்போஸ் வாய்ஸ் கேட்கலனாலும் பேக் ஒரு வாய்ஸ் கொடுத்துப்பேன், கேட்கும் கம்மா சவுண்டே இல்லை என்ன. ஸோ இதோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சோட ஸ்மெல் வரும். ஸோ பிகினர்ஸ் வந்து ஃபவுண்டேஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஃபவுண்டேஷன் லுக் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை நான் லைட்டாக போட்டுட்டு இந்த ஃபவுண்டேஷன் ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு தான் பிளெண்ட் பண்ண போகிறேன். ஸோ ஈவனாக பிளெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம இதை வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிப்போம். என்னாச்சு? காதில் மோஸ்ட்லி காதில் போடணும். காதில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த செட்டிங் ஸ்ப்ரே இருக்கும் பாருங்கள், அதை மேலாக்கில் அடிச்சுட்டு திரும்ப ஒரு வாட்டி பிளெண்ட் பண்ணிப்போம்.
அடிச்சுட்டு இந்த பிளெண்டிங் ப்ரஷ் வச்சு அடுத்து மேப்ளின் நியூயார்க்கோட காம்பேக்ட் பவுடர் வச்சு நல்லா செட் பண்ணி விட்டுப்போம். எங்கேயும் போடாமல் இருந்தேன்னா சொல்லலைச்சு, எனக்கு தெரியாது, கண்ணாடி தெரியவும் மாட்டுக்கு. கடைசியாக இங்கே நம்ம போன வருஷம் கல்யாண நாளுக்கு மேக்கப் பண்ணி வீடியோ போட்டது. என்ன
ம்.
மேக்கப் வீடியோவே இப்போதைக்கு போடலை. சரி, இந்த மாதிரி Function makeup பண்ணி போட்டோன்னா பார்ப்பீங்க. ஓகேவாடா? கழுத்தில்
ம்.
அடுத்து வந்து ஐப்ரோ வரைஞ்சிப்போம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் த்ரெட் பண்ணேன், அதனால் ஐப்ரோ வந்து வரைஞ்சிப்போம். ஸோ ஐப்ரோ வந்து போட்டுட்டேன், தெரியுதா? ஸோ ஐப்ரோ வந்து நம்மக்கிட்ட ஐப்ரோ இல்லாத காரணத்தினால இந்த ஐஷோட பேலட்டில் பிளாக் கலர் இருக்குது, அதை வச்சு நான் போட்டுட்டேன். ஸோ அடுத்து வந்து நம்ம ஐ மேக்கப் பண்ணிடலாம். ஐ மேக்கப் வந்து சட்டிலாகவே பண்ணிடுவோம், கொஞ்சம் ரொம்பலாம் வேண்டாம், லைட்டாக சட்டிலாக பண்ணி ஒரு கோல்டு ஃபினிஷ் மாதிரி கொடுத்துடலாம்னு சொல்லி வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட் வந்து நான் இந்த பேலட்லேருந்து ப்ரௌன் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து மேலே மட்டும், மேலே அப்புறம் அந்த கார்னரில் போட்டிருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும். என்னோடய சாரீ வந்து க்ரீன் வித் ரோஸு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் இப்போ போட முடியாது, க்ரீன் கலரு. ஓகே, நான் இந்த பேலட்டில் வந்து இந்த கலர், இந்த கலர், இந்த ரெண்டு கலரையும் மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஓகே, ஸோ பார்த்தீங்களா, தெரியுதா? அவ்வளோதான். இதுக்கு மேலே லைட்டாக ஒரு டச்சப் மாதிரி இந்த இருக்கு பாருங்கள் கோல்டு, இந்த கோல்டு கிளிட்டர் மட்டும் லைட்டாக சேர்த்துப்போம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த ஐ மேக்கப் வந்து முடிஞ்சிருச்சு. ஈஸி மேக்கப் நம்மக்கிட்ட. சும்மா அந்த சென்டரில் மட்டும் ஐபால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் லைட்டாக போட்டுப்போம். அப்படியே மேட்ச் பண்ணி விட்டுட்டு, இது வந்து எனக்கு பிடிச்ச ஃபேவரட் பார்ட்டு சொல்லலாம். இது வந்து அதை வந்து நீங்களுமே ட்ரை பண்ணலாம். இந்த ஹைலைட்டரில் ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயிட் மட்டும் நான் எடுத்துக்கிட்டு டேப் பண்ணிவிட்டு இந்த ஐப்ரோ கார்னரில் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஐப்ரோ வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா ப்ரீஃபாக காட்டும், சூப்பராக இருக்கும். இது வீடியோ ஃபோட்டோவுக்கு வந்து இந்த லுக் வந்து நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், ஐ மேக்கப் is over. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஐ மேக்கப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து லைனர் தான் வரைய போகிறேன். லைனருமே நம்ம ஒல்லியாக வரைஞ்சிப்போம், லீனாக வரைஞ்சிப்போம். நல்லா லீனாக வரையணும்னு நினைப்போம். கொஞ்சம் ஒரு சைடு எக்ஸ்ட்ரா ஆக இன்னொரு சைடு அப்படி எக்ஸ்ட்ரா பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். அதனால் கொஞ்சம் பார்த்து நல்லா இருக்கிறது எல்லாம் கீழே போட்டு தடவிடுவோம். தடவிட்டு இதை வச்சு வரைய முடியும். ஸோ லைனர் வந்து போட்டேன், லீனாக போட்டிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப லீனாக தான் போட்டிருக்கேன். ஸோ கீழே வந்து நம்ம நல்லா போல்டாகவே போட்டுருவோம். இந்த அப்போ கண்ணீர் வர மாதிரி இருந்துச்சுன்னா மூச்சு இழுத்து விட்டிங்கன்னா கண்ணீர் உள்ளே போயிடும். இது வந்து எனக்கு ஒரு மேக்கப் போட வந்து ஒரு அக்கா சொன்னது. அடுத்து வந்து ஹைலைட்டர் மட்டும் போட்டுப்போம் லைட்டாக, ரொம்ப லைட்டாக போட்டுப்போம்.
முடிஞ்சா?
அவ்வளோதான். தலைக்கு தலை சாரி சாரி தான் அவுட்ஃபிட்டு.
இன்னைக்கு என்ன அவுட்ஃபிட்டு? சாரி. ம்.
லட்சுமி டீ குடிக்கான், நமக்கு தான் டீ இல்லை, கொடுக்க யாரும் இல்லை. ஸோ மஸ்காரா போட்டுப்போம். நான் மஸ்காரா மோஸ்ட்லி போட மாட்டேன். இப்போ வந்து லைனர் போட்டாங்கங்க ஒரு மாதிரி இருக்குது, அதனால் போட்டுப்போம் லைனரு. ஸோ அவ்வளோதான், மேக்கப் வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கே தெரியும் மேக்கப் போட்ட மாதிரியே இருக்காது என்ன. சரி, இப்போ வந்து ப்ளஷ்ஷு போட்டுக்கிறேன், அதுவுமே கொஞ்சம் லைட்டாக போட்டு ஹைலைட்டர் போட்டாச்சு. ஸோ அடுத்து வந்து லிப்ஸ்டிக் தான் போடணும். அதுக்கு முன்னாடி தலையை காய வச்சு நம்ம தலையையும் கெட்டிக்கலாம். ஸோ தலைக்கு வந்து ஹேர் ட்ரையர் எடுத்துகிட்டு வரலை, அதனால் இப்போ என்ன பண்ணணும்னா சீரம் தேய்ச்சி கொஞ்சம் அப்படியே காற்றோட காற்றாக நம்ம வந்து காய வைக்கலாம் அப்படியே மெதுவாக. அப்புறம் சேரீ கட்டி நகையெல்லாம் போட்டுட்டோன்னா முடிஞ்சது. அடுத்து அன்னைக்கு மேக்கப் பண்ணி விடணும். பண்ணி விட்டால் ஃபுல்லாக முடிஞ்சது நமக்கு. ஹேர் ஸ்டைல் வந்து நம்ம பின்னிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அதனால் மொத்தமாக ஒரு சைடாக முடி எடுத்து வச்சுப்போம். முடி எடுத்துகிட்டு இந்த கார்னரில் இருந்து எடுத்துக்கலாம். முடிய 3 டிவைட் பண்ணி எடுத்துப்போம். ரொம்ப குட்டியாக தான் எடுத்திருக்கேன்.
மருதாணி நல்லா இருக்கு கைக்கு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? இது வந்து நம்மளுக்கு சங்கரன்கோயிலில் ஒரு அக்கா போட்டு விட்டாங்க. நம்ம சேனல் அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சங்கரன்கோயிலேருந்து எனக்கும் சரி அன்றைக்கும் சரி அவங்க தான் போட்டாங்க. ஆர்கானிக்கோன்னு அவங்களே.
அது இப்போ எடுத்து இப்போ அதில் ஜாயின் பண்ணிக்கோ அந்த வீடியோவில்.
ஓகே.
நான் ஹேர் ஸ்டைல் மட்டும் தான் காட்டுறேன்.
ம்.
இதை அப்படியே பின்னணுமா மாற்றி மாற்றி?
ஆமாம், மாற்றி மாற்றி பின்னணும்.
சரி, பின்னது பிறகு காட்டுறோம்.
ஆமாம். ஸோ ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணியாச்சு. இங்கேருந்து எடுத்து வரிசை இது வரைக்கும் பின்னிருக்கேன். நிறைய பேர் சைடு வச்சு எடுத்து பின்னுவாங்க, எனக்கு அது பிடிக்காது. நான் மொத்தமாக எடுத்து அப்படியே பின்னிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கு லட்சுமா?
அது இப்போ பார்த்தா தெரில எனக்கு. பொட்டு கிட்டு வச்சா தான் நல்லாயிருக்கு. நீ தான் பொட்டு வைய உனக்கு தான் வலிக்கும்.
போட்டுக்கிட்டு வச்சாதான் உங்களுக்கு தெரியும்.
பொட்டு வச்சா தான் நல்லாயிருக்கும், வச்சா தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
எல்லாம் பண்ணிட்டு தான் மேக் பண்ணணும், தெரியல. ஆமாம். ஸோ அது ஆமாம், தர்ஷ் பூட்டிக் சாரி, நம்மளோட தர்ஷ் பூட்டிக்கோட சாரீ தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
நீங்கள் சூப்பரான சேலை ஒன்று ரெடி பண்ணியிருக்கீங்களா? அந்த சேலை கட்டும் போது ஆமாம்
அது வந்து நான் இப்போ கட்டிட்டு வரேன். ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி உள்ளே போட்டாச்சு. ஆரி ஒரு ப்ளவுஸ், சிம்பிள் ப்ளவுஸ், பட் ஆனால் நல்லாயிருக்கும்.
சேரீயும் விற்கிற ப்ரொமோஷன்
ஆமாம், சாரியும் விற்கிறேன். ஆமாம், அந்த சாரீ வந்து ஆமாம் அந்த சாரீ தான்.
ட்ரெண்டிங்கில் போச்சு இப்போ இடையில. எல்லார்ட்டையுமே இருந்துச்சு. எல்லாருமே கேட்டாங்க நம்மக்கிட்ட, நீங்களும் வீங்க, நீங்கள் கம்மியாக விற்பீங்க, நீங்களும் வீங்க அப்படின்னு.
ஸோ அந்த சாரீ தான் கிட்ட வரோம்.
நம்மக்கிட்ட இல்லை இப்போ, அதனால் நம்ம பண்ணலை. ஸோ இப்போ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இப்போ வாங்கு அப்படின்னு சொல்லி இதை ரெடி பண்ணோம். அது வேறு, அந்த ட்ரெண்டிங்கே போன சாரி வேறு, இந்த சாரி வேறு.
வேற இது வேற. ஆமாம், ரெண்டும் வேற வேறு தான், பட் சிமிலர்லி ஒன்று போல தான் இருக்கும்.
அந்த க்ரீன் கலர் தானே எல்லாருமே கேட்டாங்க. எனக்கு அதே மாதிரி க்ரீன் கலரில் கொடுங்க அப்படின்னாங்க.
ம் ஆமாம், அவ்வளோதான். லிப்ஸ்டிக் போட்டாச்சு. இப்போ நான் சாரீ கட்டிட்டு ஃபுல்லாக மாறிட்டு வரேன் உங்களுக்காக. ஸோ ஃபுல்லாக ரெடி ஆயாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவுட்ஃபிட்
ஹிப் பெல்ட்டு கழட்டிடுவீங்க.
ஹிப் பெல்ட் வந்து போட்டிருப்பேன், கொஞ்ச நேரத்தில் கழட்டிடுவேன். அப்படின்னு சும்மா சீனுக்காக போட்டிருக்கேன் இப்போ. ஸோ ஃப்ளவர் வச்சாச்சு. நம்ம தர்ஷ்போட்டி ஃப்ளவர், ஒரிஜினல் ஃப்ளவர் வந்ததும் அந்த ஃப்ளவரை கழட்டி வச்சுட்டு நான் அந்த ஒரிஜினல் ஃப்ளவர் வச்சுருவேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ, அப்புறம் இந்த ஹிப் பெல்ட்டு, அப்புறம் அந்த ஃப்ளவர் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு. நல்லா இருக்கா ப்ளவுஸ்?
அடுத்து நல்லா தான் இருக்குது ப்ளவுஸ், சிம்பிளாக தான் நல்லாயிருக்கு.
நல்லா. ஸோ அவ்வளோதான். அடுத்து வந்து எங்கள் அண்ணிக்கு மேக்கப் பண்ணணும். நானே ரொம்ப நேரம் ஆகிட்டேன் மேக்கப் பண்ணேன். ஸோ இப்போ வந்து எங்கள் அண்ணிக்கு மேக்கப் பண்ணணும். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து எங்கள் அண்ணிக்கு மேக்கப் பண்ணுற வீடியோ வரும். அதில் நான் வந்து உங்களை பார்க்குறேன்.
பிரைடல் ஆயிடுவாங்களா அடுத்து?
ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.